வணக்கம் friends, Astro Mind consultant channel எடுத்துக்கொள்ளும் இன்றைய தலைப்பு கேது, யாரும் சொல்லாத மறை ஞானம். வேத ஜோதிடத்தில் கேதுவை ஞான காரகன் என்று வர்ணித்தாலும் அவர் ஒரு கடந்த கால கடந்த பிறவியின் அனுபவம் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை விடுபடுதல்னு எடுத்துக்கலாம். சரணாகதி அப்படின்னு ஆன்மீகத்தில் சில பயிற்சி யோகங்கள் செய்கிறவங்க சரணாகதி தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை விழிப்புணர்வுன்னு எடுத்துக்கலாம். ஓஷோ சொல்லுவார், விழிப்புணர்வோடு இருங்க, அதாவது ப்ரெசண்ட்ல இருங்க. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் அந்த மோமெண்ட்ல நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த உணர்வுள்ள தன்மையில் இருந்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றின பயமோ அல்லது பாஸ்ட்டை பற்றின பாஸ்ட் லைஃப்பை பற்றின ஒரு கவலையோ இருக்காது. உங்கள் செயல்களை ப்ரெசண்ட்டில் அந்த மூமெண்ட்டில் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது தான் ஓஷோவோட ஆழமான ஒரு தத்துவமாக இருக்கும். கேதுவோட இயல்புகள் எல்லாமே இதுக்கு பொருந்தி வரும். மறைபொருள் ஞானத்தை அறிய நினைக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் இல்லை சாமானியர்கள் எப்பவுமே கேதுவை பற்றிய தலைப்புகளை விரும்பி பார்ப்பாங்க. மேலும் ராகு கேதுக்கள் எப்பவுமே முக்கிய அச்சுக்கள் போன்று செயல்படும் இந்த சாயா கிரகங்கள் ஒரு ஜாதகரோட வாழ்க்கை செல்லும் பாதையை எவ்வாறு தீர்மானிக்கிறது, அது எதிர்பாராத விதமாக நாம் கணிக்க முடியாத அளவு கூட இருக்கலாம். நம்மளோட அனுமானங்களை எல்லாம் உடைச்சி ஜாதகருக்கு புது அனுபவங்கள் கொடுக்கறதுல இந்த ராகு கேதுக்கள் மிக முக்கியமான கிரகங்கள். அதனாலதான் மற்ற கிரகங்களோட பலாபலன்களை ஜோதிடர்கள் கூறுற அளவிற்கு ராகு கேதுக்களோட பலன்கள் ஜாதகருக்கு தாங்கள் மட்டுமே அறிந்து ஞானம் பெறக்கூடிய ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கலாம். ராகு கேதுக்கள் தசைய கடந்த ஜாதகர்கள் எல்லாருமே ஞானத்திலும் அறிவிலும் உலகத்தை புரிஞ்சுக்கிற வகையில ரொம்ப மெச்சூர்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது உறவுகள்னாலும் சரி, தொழில்னாலும் சரி, நோய் துன்பங்கள்ல, இயற்கையை அறியக்கூடிய விஷயங்கள்ல, மதம் சார்ந்த நம்பிக்கைகள்ல, இல்லை தன்னையே தான் யார் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தமான கேள்வியை தனக்குள்ளே கேட்டு அதை தனது ஞான அனுபவங்களின் மூலம் உணர்ந்து மறைபொருள் ரகசியங்களை அறிய தூண்டுபவர்களும் இந்த ராகு கேதுக்கள் எனப்படும் சாயா கிரகங்கள். அனைத்து உலக விஷயங்களிலும் ஆடம்பர நாட்டங்களிலும் உங்கள் மனதை செலுத்தி மிதமிஞ்சிய போகத்தினால் உங்கள் உடல் நலம் மன நலம் கெட்டு அதன் பிறகு ஒரு ஞானத்தை கொடுப்பவர் ராகு. அதே போன்று உங்களிடமிருந்து உறவுகள், பணம், பொருள், பதவிகள் அனைத்தையும் பிடுங்கி அதன் மூலம் ஞானத்தை கொடுத்து உலக மாயையிலிருந்து உங்களை விடுபடச் செய்து முக்திக்கு அழைத்து செல்பவர் கேது. கேது தனக்கான காரகம், தன்மைகள், இயல்புகள் பலவற்றை ஜாதகர்களுக்கு தனது தசாபுக்திகளில் கொடுத்து ஒரு மெய் ஞானத்தை உருவாக்குவார் என்றாலும் அதில் ஒரு முக்கியமான விஷயமாகிய சந்தேகம் என்ற உணர்வினை ஜாதகருக்கு கொடுத்து அதன் மூலமாகவும் ஞானத்தை கொடுப்பவராக கேது இருக்கிறார். ஸோ இன்றைய தலைப்பாக கேதுவின் சந்தேகம் என்ற கேதுவை பற்றிய ஒரு புரிதலுக்கு இந்த காணொலிக்குள் செல்வோம். என்றும் உடல் மன நலத்தோடு தாங்கள் வாழ விரும்பும் ஜோதிட நண்பன் edison iyyasamy. தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். கேதுவோட சந்தேகங்கிறது ஒரு குறையா நம்ம நினைக்கக்கூடாது. அது கடந்த கால கர்மாக்கள், முன்பிறவிகளின் ஒரு ஆழமான ஞானமா எடுத்துக்கலாம், ஒரு எச்சரிக்கை உணர்வாக கூட எடுத்துக்கலாம். நாம விழிப்புணர்வோட இருந்தா எல்லா விஷயத்திலையும் பாதுகாப்பு அடையலாம் அப்படிங்கிற உணர்வா அது இருக்கும். இல்லை அதை அந்த விழிப்புணர்வை, நம்ம சந்தேகம்னு சொல்லக்கூடிய அந்த விழிப்புணர்வை தவறா பயன்படுத்தினா உறவுகளையும் மன அமைதியையும் கூட அது சிதைக்கக்கூடும். இதுல நம்ம தவறா பயன்படுத்தினா அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை அது உண்மை இல்லை. ஏன்னா நம்ம ஜாதகத்துல கேது சுப கிரகங்கள் பார்வையோட இருந்து சுபர் வீட்டுல இருந்து அந்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுது, ஸ்தான பலம் அடையும் பொழுது கேது கொடுக்கக்கூடிய ஞானம் நேர்மறையாக ஆணித்தரமாக இருக்கும். கேது பலவீனம் அடைந்து பாவ கிரகங்களின் வீடுகளில் இருந்து வீடு கொடுத்தவனுடைய வலிமை மிகவும் குறைவாக இருக்கிற பட்சத்துல கேது குடிக்கக்கூடிய ஞானத்துல ஜாதகர்கள் தன்னிறைவு அடையாமல் இந்த மாதிரி குழப்பங்களுக்கு ஆளாவாங்க. கேதுவோட சந்தேகத்திற்கு மூல காரணமா கடந்த பிறவிகள்ல கிடைச்ச ஞானம், அனுபவங்கள் இந்த பிறவிலையும் அது தொடருது. இந்த விஷயம் சரியா, உண்மையா, உறவுகள் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா செயல்படுறாங்களா என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு கூடிய ஒரு விழிப்புணர்வு ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் நீங்களா இருந்தீங்கன்னா இதை ஒரு கேதுவை பற்றிய ஞானத்தை அறியக்கூடிய ஒரு உளவியல் தொடரா பாருங்க. என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு கேதுவோட தன்மைகள், கேதுவோட தன்மைகள்ல இருக்கிற ஜாதகர்கள் எப்படி செயல்படுவாங்கன்னு சொல்றேன். நம்பிக்கையை அவ்வளவு எளிதில் கேது கொடுக்காது. ஒரு சந்தேகம்னு வந்துட்டா கேது வளர்த்த ஜாதகர்கள் நேருக்கு நேராக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ள நூறு தடவை ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ நபர்களையோ. இந்த கேதுவோட சந்தேகம் முதல்ல நீங்க ஒரு ரிலேஷன் ஸ்டார்ட் பண்ணாலோ இல்லை ஒரு தொழில் வேலை ஆரம்பித்தாலோ அன்றைய தினத்திலிருந்தே உங்களுக்குள்ள ஒரு ஆய்வு, ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிரும். தனக்கு நம்பிக்கையா இருக்கிற விஷயமோ உறவுகளோ கேது வளர்த்த ஜாதகர்களுக்கு ஒரு சதவீதம் கூட சந்தேகத்தை கொடுக்கறது கிடையாது. ஆனா ஒரு சின்ன மிஸ்மேட்ச் அந்த விஷயங்கள்ல வந்துருச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாதகர் அதுல இருந்து விலகிடுவார்னு சொல்லலாம். கேதுவின் சந்தேகம் பாசிட்டிவான தன்மைகள்ல எப்படி வெளிப்படும்?
உண்மையை சரியா அடையக்கூடிய திறன் இருக்கும் இந்த சந்தேகத்துல. உண்மையை உடைச்சு வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மையில இயல்புல ஜாதகர் இருப்பார். ஆடம்பர நாட்டங்களை, மாயைகளை உடைக்கக்கூடிய திறனாகவும் அது இருக்கும். மக்களை படிக்கக்கூடிய திறமை ஜாதகருக்கு இருக்கும். கெடுபலன்கள் நடக்கக்கூடிய காலங்கள், அபாயங்களை உணர்த்தக்கூடிய முன்னெச்சரிக்கை உணர்வு ஜாதகர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரி, சுபர் வீட்டிலேயோ சுப ஒளி கிடைக்காத பலவீனமான கேது எந்த விதமான எதிர்மறைத்தன்மையான சந்தேகங்களை உண்டு பண்ணுவார். ஓவர் திங்கிங், பதட்டமான சூழ்நிலை, தனிமை உணர்வுலேயே இருக்கிறது, உறவுகளை விட்டு டிட்டாச்மெண்ட்ல வெளியே வர்றது. இதில் ஒரு விஷயம், பாசிட்டிவான கேது இருக்கிற ஜாதகர்கள் லட்சம் பேர் மத்தியில் இருந்தாலும் அங்கே என்ன விஷயம் ஆடம்பரமான மாயையான விஷயம் நடந்தாலும் தன்னோட தனித்தன்மையில உள்ளார்ந்த அனுபவங்கள்ல உணர்ந்துகிட்டு இருக்கிற அந்த ஜாதகர் அவங்க மத்தியில இந்த தன்மையை காண்பித்து கொள்ளாம தனித்தன்மையில இருப்பார். புதன் தசையை கடந்து கேது தசைக்கு வர்றதுனால புதனோட இயல்புகளான சர்வைவலுக்காக சாமர்த்தியமா செயல்படுறது, இந்த மாதிரி ஒரு பதினேழு வருஷத்தை கடத்தி வந்திருந்தா கூட கேது பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு முதல்ல இந்த மாதிரியான சோதனைகள் வரும். அவங்க வெகு சீக்கிரத்திலேயே அதை தெளிந்து தன்னோட தனித்தன்மையை தான் மட்டுமே உணர்ந்து உறவுகளிலிருந்து விடுபடாமல் இருக்கக்கூடிய தன்மையை வலுப்பெற்ற கேது உலகியல் அனுபவங்களுக்கு உள்ள ஜாதகர் இருந்தாலும் மிக வலுவான ஆன்மீக ஞானத்தை ஜாதகர் உள்ளுக்குள்ளே உணரக்கூடிய திறனை கொடுப்பார். கேது தரக்கூடிய இந்த சந்தேகம் எனும் ஞானத்தை எப்படி தொழிலா மாற்றுறது? சந்தேகப்படுற துறைகளான மருத்துவத்துறை, நோய் கண்டறியக்கூடிய துறை, உளவியல் சார்ந்த ரகசிய ஏஜென்டா இருக்கிறது, டிடெக்டிவ் சார்ந்த காவல்துறை, இராணுவங்கள்ல உளவு பிரிவுல வேலை பார்க்கிறது, மெடிடேஷன் பண்றது, தன் தான் யார் என்று அறியக்கூடிய ஞானத்தை ஒரு ஜாதகர் தன்னை பற்றிய தன் உணர்வை பற்றிய சந்தேகங்களை எழுப்பும் பொழுதுதான் அந்த ஞானத்தன்மை அடைய முடியும். இதில் தேர்ந்த ஒருவரை மிகப்பெரிய ஆன்மீக தளத்திற்கு குருவாக மாற்றும் ஒரு தன்மையை கேது கொடுப்பார். சரி, இப்போ ஜாதகத்துல கேது இருக்கிற பாவங்கள், அதாவது வீடுகளை பொறுத்து அவரோட சந்தேகத்தோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்னு அமையலாம். லக்னத்துல இருந்துச்சுன்னா தன்னை பற்றிய சந்தேகம், நாம சரியா செயல்படுறோமா, தான் செல்லும் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை பாதை சரியா, ஒரு தன்னை பற்றிய நம்பிக்கை வர்றதுக்கு ரொம்ப தாமதமாக தான் இருக்கும். தன்னம்பிக்கை மிகவும் குறைவாக இருக்கும். அடுத்து மூன்றாம் பாவம், தன்னுடைய ஸ்கில்ஸ், தன்னுடைய திறமைகளை பற்றிய சந்தேகம். இந்த விஷயத்தை நான் பண்ணுவேனா, தன்னுடைய சகோதரர்களை பற்றிய சந்தேகம், தன்னுடைய தைரியத்தை பற்றிய சந்தேகம், இந்த எதிரியை நான் வெல்வேனா என்ற கேள்வி எழும். ஐந்தாம் பாவத்துல கேது இருந்துச்சுன்னா காதலை நம்பாத நிலை இருக்கும். தான் பிறந்த இடம் பூர்வீகத்தை விட்டு அங்க உள்ள சொந்த பந்தங்களை நம்பாம வெளியே வந்து பிழைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புத்திரர்களை வெறுப்பாங்க. புத்திரர்களோட நடவடிக்கைகள் ஜாதகர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்காது. பிற்காலத்துல அவருக்கும் இவருக்கும் இடையில் உள்ள பிணைப்பை குறித்து கவலைப்படுவார். ஏழாம் பாவத்துல இருக்கிற கேது பழகக்கூடிய நண்பர்கள், வெளி நபர்கள், மனைவி, வாழ்க்கை துணை, உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல அந்தந்த நபர்களோட சின்ன சின்ன நடவடிக்கைகள்ல கூட ரொம்ப பெருசா அப்சர்வேஷன் பண்ணி அதுல உள்ள உண்மைத்தன்மையை அறியக்கூடிய இயல்பு ஜாதகர்களுக்கு இருக்கும். ஒன்பதாம் பாவம், இது கேதுவுக்கு மிகவும் முக்கியமான பாவம். குரு மதம் சார்ந்த விஷயங்கள்ல முதலில் தீவிரத்தன்மையோடு இருக்கிற ஜாதகர்கள் அவயோக தசாபுக்திகள்ல ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற துர்பலங்களை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள்ல சந்திக்கக்கூடிய சோதனைகளால தான் சார்ந்த மதங்கள்ல இருந்து அமைப்புகள்ல இருந்து விடுபட்டு வேறு மதங்களை தழுவக்கூடிய சூழ்நிலைகள் கூட கேது உண்டு பண்ணுவார். நம்பிக்கை ஸ்தானத்திலேயே கேது இருக்கிறதுனால மதம் ஆன்மீகத்துல இருக்கிற உண்மைத்தன்மையை அறிவதற்கு ஜாதகர் என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையுமே எடுப்பார். பத்தாம் பாவத்துல இருக்கிற கேது தொழில் அமைப்புகள்ல தன் முதலாளி மேல, தான் கூட பணிபுரிகிற நபர்கள் மேல ஒரு சந்தேகம் எழும். நம்மளை ஏதாவது போட்டு கொடுப்பாங்களோ மேலிடத்துல, இல்ல இந்த தொழில் ரொம்ப நாளைக்கு நிலைக்குமா, அப்படி இல்லைன்னா ஒரு நிலையில அந்த தொழில்ல இருக்கிற ஞானத்தை வெகு சீக்கிரத்துல ஜாதகருக்கு கேது கொடுக்கறதுனால தொழிலை மாற்றி வேறு துறைக்கு போகக்கூடிய எண்ணங்களையும் எழுப்புவார். ஊழல், பொய், வஞ்சகம், சூப்பர்ஃபிஷியல் இந்த மாதிரி லைஃப் எல்லாம் வெறுக்கிறதுனால தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்புகள்ல சீக்கிரமே ஒரு சலிப்பையும் விரக்தியையும் கேது உண்டு பண்ணுவார். அல்லது இவங்களோட இயல்பு அங்க வேலை பார்க்கக்கூடிய முதலாளிகளுக்கு ஒத்து போகாததுனால தன்னோட கர்மத்திலிருந்து விலகி மெய்ஞானத்தை அடையக்கூடிய அனுபவத்தை தூண்டுபவர் கேது. நண்பர்களே, இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் கேதுவை பற்றிய புரிதல்களை வெவ்வேறு தலைப்புகளில் உங்க வழங்குறதுக்கு தயாராக இருக்கேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.